அடுத்ததாக எம் எயிட்டீன் சக்சஸ் அகாடமி, இதன் மூலமாக மாணவர்களிடையே நீட், ஜேடபிள்இ போன்ற தேர்வுகளுக்கு தயார்படுத்துறதுக்கு மற்ற மாவட்டங்களை நோக்கியோ இல்லை வெளியில் Salem த்தை நோக்கியோ செல்றதை நம்ம தடுக்கணும், நம்மளும் மாணவர்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கணும்னு எம் எயிட்டீன் சக்சஸ் அகாடமி ஆரம்பித்து அதன் மூலமாக ஏஎஸ் பிரசன்னா ஏஏ
சார் வணக்கம், நன்றி. ப்ளீஸ். யதார்த்தமாக நாங்கள் ஆரம்பித்தோம். நான் வந்து இண்டிவிஜுவலாக எந்த குழந்தைங்க நாங்கள் பாராட்டுறதில்ல மீனம்பார்க்கில். ஆனால் வந்து சார் வந்து தெத்திரிப்பட்டி முன்னாள் பிரசிடெண்ட்டு, அவர் நான் வரணும் உங்களை பற்றி பேசணும்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டே இருக்கார். நன்றி.
அடுத்தது இவங்க தான்
அனைவருக்கும் வணக்கம். நமது meenampark பள்ளியின் கரசார் அவர்களே, மதிப்பிற்குரிய மீனா மேடம் அவர்களே, நமது பள்ளியின் பிரின்சிபால் மதிப்பிற்குரிய பிரேம் சார் அவர்களே, வைஸ் பிரின்சிபால் மங்களம் மேடம் அவர்களே, இப்பள்ளியின் இருபால் ஆசிரியர் அவர்களே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பள்ளியில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த பள்ளியோட ஃப்ளெக்ஸ் போர்டு எங்கே இருந்தாலும் ஒரு தாயின் கரிசனத்தோடுங்கிற ஒரு வாசகம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம எங்கே பார்த்தாலும் இருக்கும். ஆனால் அந்த வாசகம் வந்து ஒரு தாயின் கரிசனத்தை தாண்டனதுங்கிறது இந்த ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் நீட்டு தேர்வுக்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு லெவன்த்தில் இருபது மாணவர்கள் ஜேஇக்காகவும் நீட்டுக்காகவும் இருபது மாணவருக்கு பயிற்சி கொடுக்குறங்கிறதுக்காக கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் ரூபாய் செலவு செஞ்சார் நம்மளோட கரசார் அவர்கள். ஆனால் அந்த ப்ளஸ் டூவிலையும் மறுபடியும் செலவு செய்கிறதுக்காக அவர் தயாராக இருந்தார். ஆனால் மாணவர்கள் நீட்டும் படிச்சுக்கிட்டு ப்ளஸ் டூ கோர்ஸும் படிக்க முடியலை அப்படிங்கிறதுக்காக மாணவர்கள் தான் முன் வரல. ஆனால் அந்த ப்ளஸ் ஒன்னில் கொடுத்த ஒரு ஆறு மாதத்தோட கோர்ஸு கோச்சிங் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் ரூபாய், இருபது மாணவர்களோட ரெண்டு வருஷத்தோட ஃபீஸே கண்டிப்பாக பதினாறு லட்சம் வராது. அந்த பதினாறு லட்சம் ரூபாயை செலவு செஞ்சாருன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம காட்டுற கரிசனத்தை விட உயர்வானதாக என்று கருதி கடந்த ஆண்டு நீட் தேர்விலே வெற்றி பெற்று இன்று நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியிலே மருத்துவ படிப்பை படிப்பதற்கு பேருதவியாக இருந்த meenampark பள்ளியின் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏ ஏ பிரசன்னா அவர்களுக்கு பரிசு வழங்குவதற்காக எங்களது பள்ளியின் தாளாளர் பிரமோத் சார் அவர்களையும் திவ்யாபாலா மேடம் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
அடுத்தது பேர குழந்தைகளை வரவேற்று பாராட்டி பெருமைப்படுத்தும் நிகழ்ச்சி to Pramod Pramod and Divya.
I request Pramod sir and Divya Bala madam.